பண்றதுக்கும் அடுத்தவங்களை கேலி பேசுறதுக்கும் வந்து நாலு ஜனங்க இருக்கீங்க. அவங்களும் வாழ்க வளமுடன். எந்த நோய் நொடியின்றி நூறு வருஷம் வாழ்ந்து ஊரெல்லாம் பேட் கமாண்டு போட்டு செருப்படி பத்து பிய்யடி பத்து பிய்ய தர்ரு தர்ருன்னு பேண்டு ரோடு ரோடாக திரிய பாருங்க. சரிங்களா? ஆ யாரை த இப்போ பிளாக் கமாண்டு போடணும், யாரை பேக் பேண்டு போடணும்னு தெரிய மாட்டேங்குது உங்களுக்கெல்லாம். ஆ வெக்கமே இல்லை. இந்த இங்கே வருது, அதில் வர மாட்டேது. நல்ல வேலைக்கு ஒரு செல்லு வாங்கினேன். அப்படியா? அந்த ஆசை இருக்கா? வா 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 வா. உன்னைய தூக்கி போட்டு பவுடர்லையே போட்டு குத்தணும். சரி, என் பவுடர் கீழே போயிடுச்சு. சரியா? அதனால் வந்து நான் போயிட்டு வரேன். எனக்கு பேட் கமாண்ட்ஸ் போடுறவங்களாம் உங்கள் அத்தா சந்தில் போவா, கொத்தா பொந்தில் போவா, உங்கள் அத்தா சந்தில் போவா அப்படின்னா யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி. சரியா? நான் வந்து ஆத்தால பேச மாட்டேன். பெத்ததாயை பேசக்கூடாது. பெத்ததாய் எல்லாத்துக்குமே தாய். இது வந்து ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல. அப்போ வந்து வச்சு செய்யணும். சரியா? நிறையா எதிரிகள் இருக்காங்க. பேசுங்க பேசுங்க. என் தம்பிகள்லாம் சாயங்காலம் வரட்டும். இந்த வடிவு எங்கே போனான்னு தெரியல. அவன் வந்தோன்னத்தையும் கிளி கிளின்னு கிளிக்க சொல்லணும். அடியே வடிவு, உன்னைய கூட நான் தப்பாக நினச்சேன். தயவுசெய்து சாயங்காலம் வா. இன்னைக்கு நைட்டு வந்து அசிங்கமாக பேசுனவங்களை அப்புறம் எல்லாம் நம்ம போகிறவங்களை அப்புறம் பேசுகிறேன். அது யார் அனுப்பிச்சு விட்டா, யார் வந்து பேச விட்டான்னு எனக்கு தெரியும். மாமா வேலை பார்க்குற கூட்டி கொடுத்த கூழ்மைங்க இதா அவங்க அனுப்பிச்சு விட்டு இங்கே வர்றீங்க. வெக்கம் இல்லை? வெக்கம் இல்லையா? சி வருவாங்கடா சாயங்காலம் என் தம்பிங்க, என் மகளுக்கு, என் தங்கச்சிங்களாம் உங்களை கிளி கிளின்னு கிளிக்க. எனக்கு எல்லாத்தையும் பிளாக் பண்ண தெரியல. பண்ண தெரிஞ்சுன்னா உங்களை கிழிச்சிருவேன். சரியா? ஏய், யாரை பாத்துற போதக்காரின்ற மானக்கட்டை ஈத்திர பயலே செருப்படி பெத்தவளே. ஆறா சா போதை சாப்பிட்றது? ஏன்னா வந்து கேன்சர் பேஷண்ட்டுடா. என்னைய பார்த்து போதை அடிச்சேன்ற ஆள் முகரையும் பாரு. வாடா டாக்டர்கிட்ட போவோம், செக் பண்ணுவான். நீ குடிகாரனா நான் குடிகாரனாண்டு. ஆளப்பாரு ஆளை. என்னைய பார்த்து தங்கம்டா, வைர கேரட் நூறு சதவீதம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம். நான் யாரை பார்த்து குடியாரன்னு கேட்குற, போதை ஏறுதுன்னு கேட்குற? நீ தாண்டா குடியாரே, நீ தாண்டா போதக்காரன். வாடா இப்பயே வாடா, பெரியாஸ்பத்திரி போவோம், டெஸ்ட் பண்ணுவோம். நீ போதக்காரனா நான் போதக்காரனானுக்கு டெஸ்ட் பண்ணி எடுத்துருவோமா? ஆள் முகரையும் பாருங்க. வந்து யாரை போதக்காரின்ற? இந்த மதுரை வளர்மதியை பற்றி ஒன்றும் உனக்கு புரியலை போல தெரியுது. தேவையில்லாமல் வந்து போடக்கூடாது. போடு போடு, நீ என்னென்ன போடு போட்டுக்கோ. சரியா? நான் அன்றைக்கி நைட்டு பதினோரு மணிக்கு லைவுக்கு வருவேன். வாங்க வாங்க, எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்குருவோம். சரியா? எனக்கு எப்பயுமே பவுட்ரு இப்படி போட்டால் தான் தூக்கம் வரும். சரியா? நான் வந்து யாரையாவது லவ் பண்ணால் நான் எப்படி இருப்பேன்? இப்படி டீசெண்டாக பேசுவேன். என் புருஷன் லவ்வர் வெளியே இருக்கானே, பார்த்துருவானே, சண்டை இழுப்பானேன்னு நான் பயந்து பேசணும். எனக்கு அதுக்கு பயம்?
எனக்கு எதுக்கு பயம்ன்றே? எனக்கு யாரும் தேவை கிடையாது. சரி சரி வா, சரி வா வா. அடே கொத்தா உன் பொண்டாட்டி, நான் என்ன சொல்கிறேன், எனக்கு பேச தெரியாமலாம் கிடையாது சரியா? நானும் கேட்டுருவேன். தேவதை தேவதை மவனே, போய் சேனாவை எடுத்து பூனால அடிக்கணும், அப்புறம் சே சே சேனாவை எடுத்து இது சூனாவில் அடிக்கணும், சேனாவை எடுத்து பிய்ய துவட்டிக்கிட்டு பூழலில் குத்தணும், எல்லாமே தெரியும். சி நான்லாம் பேச மாட்டேன். போட்டுக்கிட்டே இரு, போட்டுக்கிட்டே இரு சரியா? எண்ணி எட்டு நாளைக்குள்ள நீ ரொம்ப ஆள் அனுப்பிச்சி விட்டு தானே வந்து போட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கல. இது என் சத்தியம்டா, என் சத்தியம், என் சத்தியம். நான் உத்தம பத்தினி. என் புருஷனுக்கே நான் படுக்க போட்டு புள்ள பார்த்தது உண்மையா இருந்தா, நீ நீ ஒருத்தி ஒருத்தனுக்கே ஒருத்திக்கே நீ படுத்த வேணா இருந்தா, நீ உத்தமனா இருந்தா, நீ சொல்றது எனக்கு பழிக்கட்டும். இல்லாட்டி எட்டே நாளையில உனக்கு பழிக்கும்டா. சத்தியமுடா, சத்தியமுடா, சத்தியமுடா. போயிட்டு வரேன் மக்களே. பதினோரு மணிக்கு வாங்க.